அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஷாபான் மாதத்தினுடைய கடைசி வியாழக்கிழமையில இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரமலானுக்குள்ள என்னோட வாழ்க்கை மாறணும், ஒரு இரவில் மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது மலைகளையும் நகர்த்தும் சக்தி கொண்டது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமலும் மிகச்சிறப்பானது. இந்த அமலை இன்றைய தினம் மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ், நாளை சூரியன் உதிக்கும் முன் இதை ஓதக்கூடிய பலருடைய தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இது அவ்வளவு மகத்தான திக்ருகள். இன்ஷா அல்லாஹ் நாளை ஜுமாவுக்குள்ள சந்தோஷமான செய்தியை கேட்கணும். எங்களோட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிரணும், கடன்கள் எல்லாம் நீங்கிரணும், நோய்கள் எல்லாம் இல்லாமல் ஆகணும், இன்னும் எங்களுடைய கனவுகள் லட்சியங்கள் எல்லாமே நடக்கணும், வேலைகள் கிடைக்கணும், வியாபாரம் செழிக்கணும், எங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி நாங்கள் ரொம்ப நிம்மதியாக இருக்கணும், அது ஒரே இரவில் நடக்கணும் அப்படின்னா இன்றைய தினத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. இன்றைக்கு நம்ம எல்லோருமே ஷாபானுடைய கடைசி வியாழனில் இருக்கோம். இந்த நாளில் இந்த அமலை முடிச்சு நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய ரமலானில் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் அல்லாஹ் கபூல் ஆக்குவான். வரக்கூடிய ரமலானில் நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக மாறிடுவீங்க. ரொம்ப சந்தோஷமாக நோன்பு வைக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக அல்லாஹ்வினுடைய கருணையை நினைத்து பார்த்து பூரிச்சு அவனுக்கு நம்ம நன்றியும் சொல்லக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் அப்படின்னா இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் மகத்தானது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் தனியாக நம்ம தஸ்பீஹ் செய்தாலே, ஒரு முறை ஓதுனாலே நமக்கு ஓராயிரம் பலன்கள் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு அப்படிப்பட்ட அந்த மகத்தான 6 அமல்கள் என்ன அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை பீரியட்ஸில் யாருமே செய்ய முடியாது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லாமே மிகச்சிறப்பானது. பீரியட்ஸில் செய்யக்கூடாது. தூய்மையான நிலையில் இருக்கும்போது மட்டும்தான் செய்யணும். ஏன்னா இதில் நிறைய குர்ஆன் வசனங்கள் இடம்பெறுது. இப்போ முதல் அமல் என்ன அப்படின்னா ஆயத்துல் குர்ஷி. இன்றைய தினம் ஆயத்துல் குர்ஷியை 3 தடவை நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சுக்கோங்க. ஆயத்துல் குர்ஷி பற்றி நேற்று தான் அதனுடைய சிறப்புகளை பற்றி நம்ம பதிவு போட்டிருந்தோம். 2500 பலன் நமக்கு கிடைக்குது. 2500 பரக்கத்தின் வாயில்கள் நமக்கு திறக்கப்படுது. இன்னும் 2500 தீமைகள், கஷ்டங்கள், முசீபத்துக்கள், ஷைத்தானுடைய தீங்கு அனைத்தையும் விட்டும் நமக்கு பாதுகாப்பும் கிடைக்குது. இதை ஒரு தடவை ஓதணும் அப்படின்னா 2000 வானவர்கள் நமக்காக நன்மைகளை எழுதி கொண்டே இருப்பாங்களாம். எனவே இன்றைய தினம் ஆயத்துல் குர்ஷியை நீங்கள் 3 தடவை ஓதிக்கோங்க. அதிகமான பலன் தரும். நாளை ஜுமாவுக்குள்ள உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். அடுத்து ரெண்டாவது அமல், உங்களால் முடிஞ்சதுன்னு சொன்னால் சூரா பக்ராவை இன்று மக்ரீப்ல இருந்து நாளை ஜுமாவுடைய தொழுகை வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஓதி அந்த சூறாவை முழுமையாக நீங்கள் முடிக்கலாம். இல்லை என்னால் ஓத முடியல, நேரம் இல்லை, உடம்புக்கு முடியல அப்படின்னா மட்டும் சூரா பக்கராவில் இருக்கக்கூடிய கடைசி 2 ஆயத்துக்கள், அதாவது ஆமன ரசூலு பிமா உன்சில அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த ஆயத்திலிருந்து ஓதி நீங்கள் சூரா பக்ராவை நீங்கள் முடிச்சிருங்க. சூரா பக்ரா எந்த இடத்துல ஓதப்படுதோ அந்த இடத்திற்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான். அந்த இடத்தை பரக்கத்தான ஒரு இடமாக மாத்துறான். இன்னும் இந்த சூரா எந்த வீட்டில் ஓதப்படுதோ அந்த வீட்டில் முசீபத்து ஒருபோதும் இருக்காது, கஷ்டம் இருக்காது, பிரச்சனை இருக்காது, சண்டை சச்சரவு இருக்காது. உங்கள் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சூரா பக்ராவை 3 நாளைக்கு உள்ள நீங்கள் ஒரு தடவை முடிச்சு பாருங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. பலருடைய கஷ்டத்தை நீக்கியிருக்கு இந்த சூரா. ஏன்னா இந்த சூறாவை ஓத ஆரம்பித்தோம் அப்படின்னா மலக்குமார்கள் கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குமா, அந்த அளவு இதுக்கு ஸ்பெஷல் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் முழுமையாக ஓத முடியாதவங்க ஆமன ரசூலுன்னு தொடங்கக்கூடிய இந்த வசனத்தையாவது நீங்கள் 3 தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது 3வது அமல் தரூது துஞ்சினா. இந்த சலவாத்திற்கு ஏராளமான சிறப்பு உண்டு. இந்த சலவாத்தை ஒரு நாளைக்கு 10 தடவை 10 நாளைக்கு தொடர்ந்து ஓதணும் அப்படின்னா பெரிய ஹாஜத்தையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். அது மட்டும் அல்ல, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அதிக அளவு நம்ம செலவாத்து ஓதணும். அதுலேயும் இது மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட நிறைய பலன்களை கொடுக்கக்கூடிய செலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா அதனுடைய சிறப்பும் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த செலவாத்தை ஓதப்படக்கூடிய வீடுகள்லையும் அல்லாஹ் கஷ்டத்தை ஒருபோதும் கொடுக்க மாட்டான். இந்த வாரம் வியாழக்கிழமை இதை ஓதுங்க, அடுத்த வாரத்துக்குள்ள நிறைய நற்செய்திகளை கேட்பீங்க. ஏன்னா அந்த அளவு பவர் இந்த செலவாத்துக்கு உண்டு. எனவே செல்வம் கிடைக்கணும், கஷ்டம் நீங்கணும், ஹாஜத்துக்கள் எல்லாம் கபூல் ஆகணும் அப்படின்னா இந்த செலவாத்தை இன்றைய தினம் நீங்கள் 10 தடவை ஓதிக்கோங்க. இல்லை ஒரு இருப்பில் ஓத முடியல அப்படின்னா நாளை ஜுமா வரைக்கும் நீங்கள் சிறுக சிறுக ஓதிக்கோங்க. ஃபஜருக்கு ஒரு 3 தடவை, இன்று மக்ரீபுக்கு ஒரு 3 தடவை, தூங்கும்போது 3 தடவை, இந்த மாதிரி நீங்கள் பிரித்து கூட நீங்கள் ஓதிக்கலாம். நாளை ஜுமாவுக்குள்ளே ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அடுத்தது மிகச்சிறப்பான ஒரு அமல் என்ன அப்படின்னா சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹா ஓதக்கூடிய இடத்துல அல்லாஹ்வினுடைய நேரடி ரஹ்மத் இறங்குது. இந்த சூரா ஓதும் போதே அல்லாஹ் நமக்கு உடனே பலனை கொடுக்குறான். உடனே உங்களுடைய துஆவை நான் கபூலாக்கிக்கிட்டே வர்றேன்னு சொல்கிறான். இந்த வார்த்தையை சொல்கிறீங்களா, என்னோட அடியாருடைய தேவையை நான் கபூலாக்குவேன், அவன் என்ன கேட்டாலும் தருவேன்னு அல்லாஹ் ஓத ஓதவே நமக்கு பதிலை கொடுக்குறான். அப்படிப்பட்ட இந்த சூறாவை இன்றைய தினம் 4 தடவை நீங்கள் ஓதிட்டு கட்டாயம் துஆ கேட்க மறந்துடாதீங்க. அடுத்தது ஆயத்தே ரிஸ்க் என்று அழைக்கக்கூடிய இந்த 3 ஆயத்தை இன்றைய தினம் நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா செல்வம் சார்ந்த பிரச்சனை, கடன் சார்ந்த பிரச்சனை, எங்களால் உயிர் வாழவே முடியலை, அல்லது ஒரு மருத்துவத்திற்கு அவசர நிலையில் இருக்கும் அப்படின்னா கூட செல்வத்தை அல்லாஹ் உங்ககிட்ட தேடி கொண்டு வந்து கொடுப்பான். இந்த 3 ஆயத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றைய தினம் 3 தடவை நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சுக்கோங்க. இந்த 3 ஆயத்தையும் நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். ஆயத்தே ரிஸ்க்கு நிறைய வசனங்கள் இருக்குது, அதில் இந்த 3 ரொம்ப சுருக்கமானது. இன்னல்லாஹ யர்சுகு மை யஷாஉ பிகைரி ஹிசாப் வல்லாஹு யர்சுகு my யஷாஉ பிகைரி ஹிசாப் வ தர்சுகு மன் தஷாஉ பிகைரி ஹிசாப். இந்த 3 வசனத்தினுடைய சுருக்கமான அர்த்தம் என்ன அப்படின்னா, நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி அளவின்றி ரிசுக்கை அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதுதான். அதனால இந்த வசனத்தை இன்றைய தினம் நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா பரக்கத்தின் வாயில்கள் உங்களுக்காக திறக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு செல்வம் வேணுமோ இதை ஓதிட்டு கேளுங்க. இதை நிறைய பேர் ஓதி பலனடைஞ்சிருக்காங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம் ஆயத்தே ரிசுக் அப்படிங்கிற ஒரு தலைப்பில். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி பாருங்க. இந்த வாரத்தில் செல்வம் சார்ந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. அடுத்தது இறுதியாக 6வது அமல் ஒரு திக்ரு. சிறந்த அல்லாஹினுடைய திருநாமங்கள். அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் இல்லாமல் எந்த அமலுமே முடிவு பெறாது இல்லையா? முதல்ல இந்த ஒரு திக்ரை தான் நம்ம கட்டாயம் சொல்லணும். யா அல்லாஹு யா கனியு யா ரஸாக்கு யா முக்னி யா ஃபத்தாஹு. இதில் நம்ம கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உள்ளடங்கி இருக்குது. இதில் ரிசுக்கு கேட்குறோம், இதில் தேவைகளை கேட்குறோம், எங்களுக்கு வெற்றியை கொடு யா அல்லாஹ்னு கேட்குறோம், செல்வ சீமான ஆக்குன்னு சொல்கிறோம். அதனால் இந்த அழகான 5 திருநாமங்களையும் இன்றைய தினம் நீங்கள் 100 தடவை தஸ்பீஹ் செஞ்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு தான் நீங்கள் ஓத முடிக்கணும். யா அல்லாஹு யா கனியு யா ரஸாக்கு யா முக்னி யா ஃபத்தாஹு ஒரு முறை, இந்த மாதிரி இதை அனைத்தையுமே சேர்த்து 2வது முறை 3வது முறைன்னு சொல்லிட்டு 100 தடவை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. இந்த அமல்களையும் சேர்த்து நீங்கள் முடிச்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வாரம் உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும், நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் கிருபையும் உங்களுக்கு கிடைக்கும். வரக்கூடிய ரமலான்ல உங்களை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. இது ரொம்ப பரக்கத்தான ஒரு அமல், எல்லா தேவைகளுக்கும் போதுமான அமல், எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு அமல். எனவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா நபர்களுமே முடிஞ்ச அளவு நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாருமே ஓதட்டும், அதனுடைய பலன் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். எனவே நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்மளோட தயாரிப்பில் மூலிகை சீயக்காத்தூள் இருக்குது, இன்னும் சிறுதானிய ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, இன்னும் முக அழகை பராமரிக்கக்கூடிய கோல்டன் க்ளோ சீக்ரெட் நலங்கு மாவு, Insta glow secret face pack. இதில் எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, அல்லது முடி அதிகமாக கொட்டுது, முடி பிரச்சனை பார்க்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கவலையே படாதீங்க. உங்களுடைய முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய தைலத்தை நீங்களே ரெடி பண்ணலாம். இதுக்கு தேவையான மூலிகைகள் நம்மக்கிட்ட இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மக்கிட்ட கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் இருக்குது, இன்னும் சுருமாக்கல் இருக்குது, இன்னும் அரபி குரான் இன்னும் தர்ஜுமா குரான், தமிழ் குரான், எழுத்துக்கு எழுத்து அர்த்தம், இந்த மாதிரி எந்த வகையான குரான்கள் வேணும்னாலும் சரி, முசல்லா இன்னும் கிதாபுகள் வேணும், தஸ்பீஹ் கவுண்டர் வேணும், தஸ்பீஹ் மணி வேணும், எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. முக்கியமாக அரபி ஓத தெரியாது 30 ஜூஸ் குரானும் தமிழில் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்குது, ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.